SriSankaratv நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு பிப்ரவரி மாதம் 16ஆம் தேதி திங்கட்கிழமை. இன்னைக்கு போதாயன அமாவாசை. இன்னைக்கு சாயங்காலமே அமாவாசை ஆரம்பம். இன்றைய நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதை தொடர்ந்து நமக்கு ஒரு அழகான கேள்வியும் உண்டு. மேஷராசி நேயர்களுக்கு இன்னைக்கு 10ஆம் இடத்தில் சந்திரன் செவ்வாயோட இருக்காரு. ராசிநாதன் செவ்வாயும் சந்திரனும் சேர்ந்து 10ஆம் இடத்தில் இருப்பதனால் இன்று அலுவலக வேலைகளில் பொறுப்புகள் அதிகமாக இருக்கும். ஒரு சிலருக்கு அலைச்சல்களும் இருக்கலாம். வயதானவர்கள் 60 வயதிற்கு மேல் இருப்பவர்களுக்கு இன்று சற்று உடல் ஆரோக்கியத்திலையும் சின்ன சின்ன குறைபாடுகள் வரலாம். இன்று மாலை நேரம் உங்களுக்கு நல்ல ஒரு திருப்தியான மாலை பொழுதாக இருக்கும். இன்று காலை வேளை சற்று மன சஞ்சலங்கள் இருக்கலாம். குடும்ப வாழ்க்கையில் நல்ல ஒரு அமைதி உண்டு. அலுவலகத்தில் சற்று பொறுப்புகள் அதிகரிக்கலாம். இன்று திங்கட்கிழமை பச்சரிசி தானம் செய்ய சந்திரனுக்கு உண்டான தோஷ நிவர்த்தி உண்டு. ரிஷபராசி நேயர்களுக்கு இன்று பாக்கியத்தில் சந்திரனும் செவ்வாயும் அமர்ந்திருக்கிறார்கள். 10ஆம் இடத்தில் சூரியன், ராகு, புதன், சுக்கிரனின் சஞ்சாரம். அலுவலகத்தில் வேலைகள் அதிகமாக இருக்கும். குடும்பத்திலேயும் உங்களுக்கு நல்ல ஒரு மன ஆறுதலும் மற்றும் குடும்ப உறுப்பினர்களால் உங்களுக்கு சில நன்மைகளும் ஏற்படலாம். எதிர்பார்த்த பொருளாதார உதவிகள் இன்று உங்களுக்கு கைக்கு வந்து சேரும். பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனும் ராகுவும் அலுவலக ரீதியாக வரவேண்டிய பண பாக்கிகள் உங்களுக்கு வந்து சேரும். மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று உறவினர்களால் நன்மைகள் ஏற்படும். இன்று பல நாட்களாக இருந்து வந்த ஒரு சில மன சோர்வு தீரும். சந்திரன் 8ஆம் இடத்தில் செவ்வாயுடன் இருப்பதனால் இன்று சந்திராஷ்டம தோஷமாக இருக்கிறது திருவாதிரை புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு. இருந்த போதிலும் இன்றைய நாளில் உங்களுக்கு எந்த விதமான மனபாரங்களும் இல்லை. சிவன் ஆலய வழிபாடும் மற்றும் சிவபெருமான் ஆலயத்தில் பச்சரிசி தானமும் சிறந்தது. இன்று முக்கிய முடிவுகளை தவிர்க்கலாம். கடகராசி அன்பர்கள், இன்று கடகராசி அன்பர்களுக்கு நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறும். 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் செவ்வாயின் சஞ்சாரம் பல நாட்களாக ஒத்தி போன ஒரு சில விஷயங்கள் இன்று கைகூடும். கடகராசி அன்பர்களுக்கு இன்று எந்த விதமான மனபாரமோ அல்லது சிக்கல்களோ இல்லை. திங்கட்கிழமையான இன்று சிவன் ஆலய வழிபாடு மற்றும் சிவன் ஆலயத்தில் இருக்கக்கூடிய நவக்கிரகங்களை வழிபாடு செய்யலாம். சிம்மராசி நேயர்களுக்கு இன்று மனதில் இருக்கக்கூடிய குறைகள் தீரும். 7ஆம் இடத்தில் சூரியன், ராகு மற்றும் சுக்கிரன், புதன் இவர்களுடன் சஞ்சாரம் செய்கிறார். தன லாபங்கள் அதிகரிக்கும். சிம்மராசிக்காரர்களுக்கு இன்று கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த மனக்கசப்புகள் விலகும். இன்றைய நாளில் சிவன் ஆலய வழிபாடும் மற்றும் இன்று நந்தி தேவரை வணங்குவது சிம்மராசி அன்பர்களுக்கு 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரக தோஷங்கள் மற்றும் 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு நல்ல பரிகாரமாக அமைகிறது.
கன்னிராசி நேயர்கள். கன்னிராசி நேயர்களுக்கு 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானின் சஞ்சாரம் கணவன் மனைவி உறவில் சற்று குழப்பங்கள் வந்து போகலாம். 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரக சஞ்சாரங்கள் கடன் விவகாரங்களில் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. பங்கு சந்தையின் முதலீடுகள் நல்ல லாபத்தை தரும். அலுவலகத்தில் உங்களுக்கு உயர் அதிகாரிகளால் சற்று வேலை பளு அதிகரிக்கலாம். குரு பகவானின் சஞ்சாரம் உங்களுக்கு வேலையில் மனக்குழப்பத்தை கொடுத்தாலும் இன்று உங்களுக்கு மாலை நேரம் மனதிற்கு நிறைவையே தரும். துலாம் ராசி அன்பர்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று பகல் நேரத்தில் நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. சந்திரன் உங்களுக்கு 4ஆம் இடத்தில் செவ்வாயுடன் இருப்பதனால் வண்டி வாகனங்கள் மாற்றுவது, புதிதாக வாங்குவது, பழுது பார்ப்பது இது அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று எடுத்துக்கொண்ட வேலைகளில் நல்ல ஒரு முடிவையும் நீங்கள் பார்க்கலாம். உங்கள் முயற்சிகளுக்கு வெற்றிகள் உண்டு. இன்று திங்கட்கிழமை அன்னதானங்களோ அல்லது பச்சரிசி தானமோ செய்ய உங்களுக்கு எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அத்தனையும் வெற்றி அடையும். விருச்சிக ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் நல்ல ஒரு மாற்றம் உண்டு. இன்று நீங்கள் எதிர்பார்த்த பண உதவி கைக்கு வந்து சேரும். இன்றைய நாளில் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் சற்று கணவன் மனைவியிடையே மன தடுமாற்றத்தை கொடுக்கலாம். 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரக சேர்க்கைகள் நண்பர்களால் சில பிரச்சனைகள் வந்து போகும். எதிலும் கவனம் தேவை. தனுசு ராசி அன்பர்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். காதல் வாழ்க்கை திருப்திகரமாக இருக்கும். 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குருவின் சஞ்சாரம் சற்று தடுமாற்றத்தை கொடுத்தாலும் கணவன் மனைவி உறவில் நல்ல ஒரு சந்தோஷத்தை பெறலாம். புதிதாக திருமணமானவர்களுக்கு இன்று நற்செய்திகள் உண்டு. பொருளாதார உயர்வு உண்டு. வருமானங்கள் அதிகரிக்க புதிய வியாபார முயற்சிகளில் வெற்றிகள் கிடைக்கும். மகர ராசி நேயர்கள். மகர ராசி நேயர்களுக்கு இன்று உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பல நாட்களாக இருந்து வந்த ஒரு சில பிரச்சனைகள் இன்று முடிவடையும். வீடு வாங்குவது, வீடு விற்பது இது போன்ற விஷயங்களில் உங்களுக்கு இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரும். மகர ராசி அன்பர்களுக்கு இன்று மாலை நேரம் மகத்தானதாகவே அமைகிறது. கும்பராசி நேயர்கள். கும்பராசி நேயர்களுக்கு கும்பத்தில் இருக்கக்கூடிய கிரக சேர்க்கைகள் சற்று மனக்குழப்பத்தை கொடுத்தாலும் இன்று உங்களினுடைய அலுவலக ரீதியாக ஒரு சில நல்ல செய்திகளை கேட்கலாம். கும்பராசி அன்பர்களுக்கு இன்று பொருளாதார உயர்வு உண்டு. கொடுக்கல் வாங்கலில் இன்று உங்களுக்கு நல்ல பேரும் புகழும் இருக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய சூழ்நிலைகளில் நல்ல ஒரு மன அமைதி பெறக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகிறது.
மீனராசி அன்பர்களுக்கு பொதுவாக இன்றைய நாளில் எந்த விதமான புதிய தொடக்கங்கள் தேவையில்லை. இன்று நீங்கள் சந்திக்கக்கூடிய நண்பர்கள் மூலமாக சில குழப்பங்கள் வந்து போகலாம். வியாபாரம், குடும்ப விஷயங்கள் மற்றும் பொருளாதார விஷயங்களில் புதிய நண்பர்கள் மூலமாக குழப்பங்கள் வந்து போகும். இன்று மற்றவர்களிடத்தில் ஆலோசனைகளை கேட்க வேண்டாம். புதிய முயற்சிகளையும் எடுக்க வேண்டாம். மீனராசி அன்பர்களுக்கு இன்று வங்கி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தவர்களுக்கு சற்று மனக்குழப்பங்கள் வந்து பின்பு நீங்கும். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
மீன ராசி அல்லது லக்னத்தில் ஆட்சி, உச்சம், நட்பு, பகை, நீச்சம் பெறும் கிரகங்கள் எந்த மாதிரியான பலனை தரும்?
மீன ராசியில வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன் வந்து இதுல உச்சம் பெற்றுருவாரு. ராசியினுடைய அதிபதி வந்து குரு பகவான் தான். அண்ட் இதுல நீச்சமா இருக்கிறது வந்து புத பகவான். ஸோ ஜென்ரலி பங்குனி மாசம், இந்த பிப்ரவரி மார்ச், இந்த பங்குனி மாசம் மாசி மாசத்துல எல்லாம் வந்து பார்க்கறச்சே சுக்கிரன் வந்து எப்பொழுதுமே மீனத்துல வந்து இருப்பார், உச்சமா தான் இருப்பார். ஸோ கொஞ்ச நாளைக்கு ஒரு 30-40 நாளைக்கு வரைக்கும் வந்து வானத்திலேயே நம்ம நேக்கடையில சுக்கிரனை வந்து பார்க்கலாம், மாசி மாசத்துல வந்து பார்க்கலாம். ஸோ பங்குனியில வந்து சூரியனும் மீனத்துல வந்து உட்கார்ந்துடுறாரா, அதுல மோஸ்ட் ஆஃப் the time பார்த்தீங்கன்னா புதன் வந்து இந்த மாத காலகட்டத்துல நீச்சமா தான் இருப்பார். ஸோ புதன் வந்து மீனத்துல வந்து குரு வீட்டுல வந்து நீச்சம் பெற்று இருக்கும் பொழுது 4க்கும் 7க்கும் உடையவனாக இருக்கும். ஸோ மீன லக்னம் மீன ராசி இவங்க ரெண்டு பேருக்குமே நீச்சமாயிட்டாரு, மீனத்திலேயே புதன் இருக்காரு அப்படின்னா கொஞ்சம் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இவங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. ஸோ லக்னத்துல புதன் நீச்சமா இருக்காருன்னா அந்த நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். சூரியனும் கூடவே இருக்காரு அப்படின்னா மைக்ரேன், கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் இவங்களுக்கெல்லாம் வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. குரு பகவான் இருக்காரு, புதன் சுக்கிரன் குரு இப்படி ஒரு காம்பினேஷன் லக்னத்துல இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இவங்களுக்கு வந்து புதன் சுக்கிரன் இருந்தாலே அது வந்து லக்ஷ்மி நாராயண யோகம்னு சொல்லுவோம். ஸோ புதன் நீச்சம் பெற்றிருந்தாலும் சுக்கிரன் புதனோட சேரும் பொழுது ஒரு விதமான பலத்தை அவர் கொடுப்பார். இப்போ குருவும் சுக்கிரனும் சேர்ந்திருந்தால் அசுரகுரு தேவகுரு, ஆனால் குருவும் புதனும் சேர்ந்திருந்தால் ரொம்ப நல்லது. ஸோ இது வந்து இந்த மாதிரியான ஒரு காம்பினேஷன்ல எந்த நட்சத்திரத்துல இந்த கிரகங்கள் எல்லாம் இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துக்கலாம். பூரட்டாதியில இருந்தா ஒரு பலன், உத்திரட்டாதியில இருந்தா ஒரு பலன், ரேவதியில இருந்தா ஒரு பலன். ஸோ இந்த நட்சத்திரங்கள் அவளுடைய எந்த காலில் இந்த கிரகங்கள் எல்லாம் போய் உட்காருதோ கண்டிப்பாக அதற்கான பலன்களை வந்து நல்லதாக கொடுக்கும். இப்போ புதன் எடுத்தனாலும் சரி, குரு எடுத்தனாலும் சரி, இல்லை நீங்க வந்து சுக்கிரன் எடுத்தனாலும் சரி, பாதகமா ஏதாவது நிறைய பண்ணுவாங்களான்னு கேட்டா இல்லை.
ஸோ மீன ராசியை பொறுத்த வரைக்கும் அது லக்னமாக இருந்தாலும் சரி, ராசியாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு அங்கே இருக்கக்கூடிய உச்ச நீச்ச கிரகங்களால பெரிய அளவுக்கு பாதகங்கள் வரவே வராது. சாதகங்களும் உங்களுக்கு பெருசா வராது. பட் இருந்தாலும் இவங்களுக்கு நினைச்சது எல்லாமே ஓரளவுக்கு நல்லாவே நடக்கும். ஏன்னா 5 குடையவன் சந்திரன். நீங்க மீன ராசியா இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், உங்க பூர்வ புண்ணியக்காரகன் வந்து குரு வீட்டுல உட்கார்ந்துருக்கும் போது ஒரு பலம். குருவும் சந்திரனோடையே சேர்ந்திருக்காருன்னா அதிக பலம். அப்போ ராசிநாதன் குரு சந்திரனோட அங்க உட்கார்ந்துருக்கும் போது அந்த மீனராசிக்காரர்களுக்கு எல்லா விதத்துலேயும் ஒரு ஒரு தைரியமும், அவங்களுக்கு வந்து எதை எடுத்தாலும் ஒரு சாதிக்கக்கூடிய மனோபாவமும் வந்துடும். ஏன்னா குரு அப்படிங்கிறவரே நீதி நேர்மை அப்படின்னு சொல்லக்கூடியவர் தான். அதுல சந்திரன் இருக்காரு அப்படின்னா ஒரு சிங்கமும் யானையும் சேர்ந்தது தான் கஜகேசரி யோகம்னு சொல்லக்கூடியது. ஸோ இப்படி இந்த மீனராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு அசுப கிரகங்கள், ஒரு பாப கிரகங்களும் அவங்க கூடவே இருந்தாலுமே பெரிதளவுக்கு பாதிப்புகள் அப்படிங்கிறது எப்பவுமே. இப்போ சனி இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், சனி வந்து ஒரு அங்க வந்து நட்பு கிரகம் கிடையாது, பகைதான். ஆனா சனி வந்து உத்திரட்டாதியினுடைய நட்சத்திரம். ஸோ உத்திரட்டாதி காலில் சனி உட்கார்ந்துருக்காரு அப்படிங்கும்போது உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அது பெரிய பாதகத்தை வந்து செய்யாது. ஸோ இந்த மாதிரியான ஒரு கால்குலேஷன்ல நாம மீனராசிக்கு வந்து எடுத்துக்கொள்ளலாம். என்ன நேயர்களே, இன்றைய ராசி பலன் மற்றும் இன்றைய சுபதினம் நிகழ்ச்சியில அனைவருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.